அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்து. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, கடந்த 2 தினங்களாக சமூக வலைத்தளங்களிலும் செய்தித்தாள்களிலும் கேரளாவை சார்ந்த பெரிய ஆலிம் பெருந்தகை கிராண்ட் முஃப்தி அபூபக்கர் முஸ்லியார் அவர்களை பற்றி மிகவும் பெருமிதமாக பேசப்படுகிறது. ஒரு ஆலிம், ஒரு தனிநபர், ஒரு அரசாங்கம் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை அவர்கள் முன்னின்று செய்திருக்கிறார்கள் என்பது ஒரு ஆலிம் சமூகத்திற்கும் ஒரு முஸ்லிம் சமூகத்திற்கும் ஒரு பெரிய ஒரு பெருமிதமான ஒரு விஷயம். என்ன செய்தார்கள்? யமன் நாட்டிலே கேரளாவை சார்ந்த பாலக்காட்டை சார்ந்த ஒரு பெண்மணி அங்கு சென்று நர்சிங் வேலை புரிகிறார்கள். 2008இலிருந்து 2015இல் 7 வருடம் செய்த அந்த பணியை இன்னும் அதிகப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் தானும் ஒரு மருத்துவ அந்த கிளினிக் வைக்க வேண்டும் என்று அங்கு இருக்கின்ற ஒரு மஹதி என்ற ஒரு நபர் அவரோடு பார்ட்னர் செய்து அந்த பெண்மணியும் வேலை மருத்துவமனை துவங்குகிறார். ஒரு 2 வருடம் கழித்து அந்த மஹதி என்பவர் கொலை செய்யப்படுகிறார். அந்த கொலை செய்தது யார் என்று அங்கு இருக்கின்ற போலீஸ் அதிகாரிகள்லாம் கண்டுபிடிக்கும் பொழுது அந்த பெண்மணியே தான் கொலை செய்திருக்கிறார் என்று தகவல் தெரிகிறது. அந்த பெண்மணி பாலக்காட்டை சேர்ந்தவர்கள். 2020இல் அந்த பெண்மணிக்கு மரண தண்டனை என்று முடிவாகிறது. 2024இல் இந்த தேதியில் அந்த பெண்மணிக்கு தூக்கு தண்டனை என்று முடிவானது எந்த தேதி தெரியுமா? கடந்த புதன்கிழமை 16 ஜூலை 2025 தூக்கு தண்டனை என்று முடிவு செய்யப்பட்ட யமன் நாட்டினுடைய அந்த பெண்மணி, அந்த ஊரிலே முடிவு செய்யப்பட்ட அந்த பெண்மணிக்கு இங்கிருக்கின்ற ஒரு ஆலிம் பெருந்தகை அவர்கள் அந்த பெண்மணிக்கு தூக்கு தண்டனை கொடுப்பதற்கு கால அவகாசம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதன்படி அந்த பெண்மணிக்கு கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கொலை செய்த பெண்மணிக்கு அங்கு கொடுக்கின்ற தண்டனை தூக்கு தண்டனை, சரியான தண்டனை தானே, அப்படியே விட்டுட்டு போகலாமே அப்படி என்று சொன்னால் ஷரியத் நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயங்களை அவர்கள் முன்னெடுத்து சொல்கிறார்கள். நீங்கள் நினைத்தால் அந்த பெண்மணிக்கு மன்னிப்பை வழங்கலாம், அல்லது பிளட் மணி, அந்த பெண் மரணித்ததற்கு, அந்த பெண் கொலை செய்ததற்கான ஈட்டுத் தொகையை கொடுத்து நீங்கள் அந்த பெண்மணியை என்ன செய்யலாம், மன்னித்து விடுவிக்கவும் செய்யலாம் அந்த பணத்தை வாங்கிவிட்டு என்று இவர்கள் சொன்னதற்கு பகரமாக அந்த பெண்மணியுடைய அந்த தூக்கு தண்டனை என்பது தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். இதுக்கும் நம்ம பயானுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இப்படிப்பட்ட நபர்களுக்கு என்ன செய்திகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள் என்பதை பார்க்கப்படுகிறது.
இன்னைக்கு பல நபர்களிடத்துல பழிக்கு பழி வாங்கணும் என்ற எண்ணம் என்பது மிகுதியாக இருக்கிறது. ஆனா குர்ஆன் சொல்லி தருகிறது கிசாஸ், நீங்கள் பழிக்கு பழி வாங்கலாம், ஆனால் மன்னிப்பது ஆகச் சிறந்தது. சூரத்துல் பக்ராவுடைய 237வது வசனம், வ அன் தஃபு அக்ரபு லித்தக்வா, நீங்கள் விட்டு கொடுத்து போவது மன்னிப்பது என்பது இறையச்சத்திற்கு நெருக்கமான ஒரு விஷயம் என்று சொல்லிவிட்டு, வலா தன்சவுல் ஃபத்ல பைனக்கும், உங்களுக்கு மத்தியில் உபகாரம் செய்வதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். ஒரு நான் முஸ்லிமான பெண்ணுக்காக வேண்டி இந்த கிராண்ட் முஃப்தி அவர்கள் பரிந்துரை செய்தது அந்த பாலக்காட்டையே பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நஜித் தேசத்தில் இஸ்லாமுக்கு விரோதம் செய்த ஒரு நபர் உசாமத்து இப்னு உசால் என்ற ஒரு சஹாபி. அவங்க இஸ்லாமை ஏற்கல. அப்போ அவங்க நஜித் நாட்டில் இருக்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல சஹாபாக்களை அனுப்பி அந்த நபரை பிடித்து கொண்டு வாருங்க அப்படின்னாங்க. இஸ்லாமுக்கு விரோதமாக செயல்படுறார், இஸ்லாமியர்களை பல பேர் கொலை செஞ்சிருக்கிறார், எனவே அவங்களை பிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க போனாங்க. போயிட்டு அந்த நபரை பிடிச்சிட்டு கைது செஞ்சுட்டு என்ன செய்ய கொண்டு வராங்க. கைது செய்து வந்தால் எங்கே பண்ணுவாங்க? சிறைச்சாலையில் அடைக்கணும். சிறைச்சாலைலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இல்லை. என்ன தெரியுமா சிறைச்சாலை? மஸ்ஜிது நபவி தான். மஸ்ஜிது நபவியுடைய ஒரு தூண்ல அந்த நபரை உசாமா என்ற அந்த நபரை, சுமாமா என்ற அந்த நபரை என்ன செய்யப்படுகிறது? கட்டப்படுகிறது. கட்டிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நபரத்தை வந்து கேட்கிறாங்க, மா இந்தக யா சுமாமா, சுமாமாவே உங்களிடத்தில் நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எனக்கு எப்படி நடந்து கொள்ளணும்? அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அந்த சஹாபி சொன்னார்களாம், இந்தி ஹைருன் யா முஹம்மத், முஹம்மது அவர்களே என்னிடத்துல நீங்க நல்ல முறையில நடந்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன வார்த்தை தான் மிக முக்கியமானது. இன் தக்துல் நீ தக்துல் ஜா தமின், நீங்கள் என்னை கொலை செய்ய விரும்பினால் கொலை செய்யலாம், காரணம் நானும் எத்தனையோ முஸ்லிம்களை கொலை செய்திருக்கிறேன், அதுக்கு பலிக்கு பலியும் நீங்கள் என்ன செய்யலாம், வாங்கலாம். வயின் துன்இம் துன்இம் அலா ஷாக்கிரீன், நீங்கள் உபகாரம் செய்ய வேண்டும் நினைத்தால் நன்றி உள்ளவனாக நான் உபகாரியாக என்ன செய்வேன், இருப்பேன். என்னை நீங்க விடணும்னு நினைச்சா என்ன செய்யலாம், விட்டு விடலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே அந்த நபரை விட்டு கடந்து போயிட்டாங்க. எதுவுமே பேசிக்கல, விட்டுட்டு போயிட்டாங்க. அடுத்த நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. வந்து இதே வார்த்தை கேட்டாங்க, மா இந்தக யா சுமாமா, சுமாமாவே உங்களிடத்தில் நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? அதே விஷயத்தை அந்த சஹாபி அந்த நபர் என்ன விஷயம் சொன்னாங்க. மூன்றாவது நாளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள். வந்து கேட்டதற்கும் அதே வார்த்தையை அவர்கள் திருப்பி சொன்னார்கள், நீங்கள் நினைத்தால் பழிக்கு பழி என்ன செய்யலாம், வாங்கலாம், அல்லது நன்றி உள்ளவனாக என்னை நீங்கள் நினைத்து என்னை விடவும் செய்யலாம், உபகாரமும் செய்யலாம் என்று சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி அழைத்து சொன்னாங்க, அவருடைய கட்டை அவிழ்த்து விடுங்க, அவருடைய கட்டை அவிழ்த்து விடுங்க.
உடனே அவிழ்க்கப்பட்டது. அந்த மனிதர் என்ன செய்தார்? பக்கத்தில் இருக்கின்ற பேரித்த மரம் அந்த தோட்டத்திற்குள் போனாங்க. போய் அங்க குளித்து முடிச்சிட்டு வெளியே வந்தாங்க. வெளியே வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையை பிடித்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னார்கள். சொன்னது மட்டுமல்ல, அவர்கள் சொன்ன அடுத்த வார்த்தைகள் தான் மிக பழிக்கு பழி வாங்கியிருந்தா அப்பயே முடிஞ்சு போயிருக்கும். ஒருவர் இஸ்லாமுக்கு ஏற்றிருக்கிறார். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தது. அந்த மனிதர் சொல்கிறார்கள், ஷஹாதத்து சொன்ன பிறகு சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த உலகத்திலேயே எனக்கு ஆக பிடிக்காத வெறுப்பான ஒரு முகம் என்று சொன்னால் அது உங்களுடைய முகம்தான். ஆனால் இப்பொழுது எனக்கு இந்த உலகத்திலேயே பிடித்த முகம் என்று சொன்னால் அது உங்களுடைய முகம்தான். அடுத்து சொல்கிறார்கள், எனக்கு மார்க்கம் என்றாலே இந்த இஸ்லாமை கொஞ்சம் கூட எனக்கு பிடிக்காத ஒரு மார்க்கமாக இருந்தது. இப்பொழுது இந்த மார்க்கத்தை பற்றி நான் தெரிந்தவுடனே இதுதான் சிறந்த மார்க்கம் என்று நான் ஏற்றுக்கொண்டேன். அடுத்தது சொல்கிறார், இந்த மதீனாவிற்குள் நான் வரவே கூடாது என்று நான் வெறுப்போடு இருந்தேன். ஆனால் இந்த மதீனா தான் இப்பொழுது உலகத்திலே சிறந்த மாநகரமாக நகரமாக நான் பார்க்கிறேன், இந்த பலதை நான் பார்க்கிறேன் என்று அவர்கள் பதிவு செய்கிறார்கள். சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நான் இங்கே வருவதற்கு முன்னால் உம்ரா செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், நான் உம்ரா செய்ய போலாமா? சஹாபி ஆயிட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க உம்ராக்கு போங்க. போன இடத்திலே அங்க மக்காவுக்கு தவாஃப் செய்யும் பொழுது ஒரு நபர் கையை பிடிச்சிட்டு, நீ என்ன இஸ்லாமை ஏற்றுக்கொண்டாயா? சபௌத்த, நீ மதம் மாறிட்டியா? உன்னுடைய இயற்கை மதத்தை நீ விட்டுட்டு இஸ்லாமுக்கு போயிட்டியா அப்படின்னு சொன்ன உடனே, லா அஸ்லம்து லில்லாஹி ரப்பில், இப்பொழுதுதான் நான் உண்மையான மார்க்கத்தை என்ன செய்கிறேன், பின்பற்றுகிறேன் என்று சொல்லிவிட்டு அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, இதற்கு பிறகு எங்களுடைய நாட்டிலிருந்து ஒரு கோதுமை உங்களுடைய மக்காவுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் அது நபியுடைய அனுமதி இல்லாமல் வராது. அந்த அளவுக்கு இஸ்லாம் என்பது மாறிடுச்சு. இதுதான் விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை. யார் என்ன பிழை செய்திருந்தாலும் சரி, விட்டு கொடுத்து போங்க. உங்களுடைய சகோதரர்களாக இருக்கட்டும், உங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், உங்களுடைய அண்டை வீட்டுக்காரராக இருக்கட்டும், உங்களுடைய வியாபார தொடர்பு உடையவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நீங்கள் விட்டு கொடுத்து போகுங்கள். ஃபுதைல் இப்னு இயாத் ரலியல்லாஹு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, எந்த ஒரு மனிதர் விட்டு கொடுத்து போகிறாரோ அந்த மனிதர் இரவு நேரத்தில் தூங்கும் போது நிம்மதியாக தூங்குகிறார். யனாமு அலா ஃபிராஷிஹி பில் லைல், இரவிலே அவர் தூங்கக்கூடிய நேரத்தில் மன நிம்மதியோடு என்ன செய்கிறார், தூங்குகிறார். யார்? விட்டு கொடுத்து போகக்கூடிய மனிதர். எவர் ஒருவர் பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று நினைக்கிறாரோ, யுகல்லிபு அலா ஃபிராஷிஹி, அவருடைய விஷயங்களிலே அவர் புரண்டு புரண்டு படுத்தாலும் அவருக்கு தூக்கம் வராது. காரணம், எப்படி நான் பழி வாங்க வேண்டும், எப்படி பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு தோன்றிக் கொண்டே இருக்கும். ஒருவேளை பழி வாங்கி விட்டான் என்று சொன்னால் என்னை அதற்கு பிறகு யார் தாக்குவார் என்ற அந்த எண்ணம் அவனுக்கு துரத்தி கொண்டே இருக்கும். மன்னிச்சிட்டோம், ஒண்ணுமே கிடையாது. ஒருவேளை பழிக்கு பழி வாங்கிட்டோம், அவருக்கு பழிக்கு பழி வாங்கிட்டோம் என்று சொன்னால் அதற்கு பிறகு அவர் என்ன செய்வாரோ என்ற சிந்தனை நமக்கு அந்த படுக்கையில் வந்து கொண்டே இருக்கும். எனவே எப்படி புரண்டு படுத்தாலும் அவருக்கு தூக்கம் வராது என்று அந்த ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு பதிவு செய்கிறார்கள். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தது. நீங்கள் விட்டு கொடுத்து போகுங்கள், அவருடைய பாவங்களை மன்னித்து வாழுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து நூருடைய 22வது வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுவான், அலா துஹிப்பூன யக்ஃபிரல்லாஹு லக்கும், உங்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பதை நீங்கள் விரும்பவில்லையா? அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்கள் விரும்பவில்லையா? வல்லாஹு கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாகவும் கிருபையாளனாகவும் என்ன செய்கிறான், இருக்கிறான். இந்த வசனம் யார் ரீதியாக இறங்கியது தெரியுமா? அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்க மிஸ்தஹ் என்ற ஒரு சஹாபி, அவங்களுடைய உறவினர், அவங்களுக்கு மாதம் மாதம் அவங்க ரொம்ப ஏழ்மையா இருந்ததுனால அவங்களுக்கு ரேஷன் ரீதியாக ஏதாவது கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, காசை கொடுத்துட்டே இருப்பாங்க. ஒண்ணுமே இல்லாமல் மிஸ்கீனா இருக்கிறாங்க, முடியல அவங்களால அப்படின்னு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவியான ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு மக, அவங்கள பத்தி ஒரு அவதூறு செய்தி பரவி கொண்டிருந்தது மதீனாவில். அவங்கள பத்தி தவறா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பேசக்கூடிய நபர்ல மிஸ்தஹ் என்பவங்களும் இருந்தாங்க. உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு இந்த செய்தி கிடைச்ச உடனே, ஏன் காசை வாங்கிக்கிட்டு ஏன்கிட்ட என் பொண்ணையே இப்படிலாம் பேசுறியா என்ற ரீதியில அவங்கள அழைச்சி சொன்னாங்க, இதுக்கப்புறம் உனக்கு எதுவுமே நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சத்தியம் பண்ணிட்டாங்க. சூரத்து நூருடைய 22வது வசனம், வலா யதலி உலுல் ஃபத்லி அப்படின்னு என்ன செய்யும் அந்த ஆயத்து வரும். சத்தியம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறார். உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அழைச்சி சொல்லிட்டாங்க, இதற்கு பிறகு உனக்கு எந்த ஒரு செல்வமும் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சத்தியம் செஞ்சிட்டாங்க. சத்தியம் செய்த நேரத்தில் அந்த மனிதர் அபூபக்கர் வந்து கேட்டாங்க, நான் தெரியாம பேசிட்டேன், மக்கள்லாம் மத்தெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க, அதில் நானும் ஒரு நபராக என்ன செஞ்ச பேசி மக்களுக்கு மத்தியில் இப்படி சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க அப்படின்னு அவங்க என்ன செய்வாங்க, அந்த வறுமையை காட்டி சொல்லும் பொழுது அபூபக்கர் மன்னிக்க மாட்டேன் மன்னிக்க மாட்டேன்னாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சூரத்து நூருடைய அந்த 22வது வசனம் இறக்கியவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைக்கு அபூபக்கர் ஓடி வந்தாங்க. ஓடி வந்து அவர்கள் அந்த வசனத்தை கேட்டுட்டு அழுதாங்க. வல் யஅஃபு வல் யஸ்ஃபஹு, அவர்கள் மன்னிக்கட்டும், அதை பொருட்படுத்தாமல் அவர்கள் விட்டு விடட்டும், அவர்கள் பாவங்கள் ஏதாவது செய்திருந்தால், பிழைகள் ஏதாவது செய்திருந்தால், நல்ல செல்வம் படைத்தவர்கள் கொடுக்கக்கூடியவர்கள் அதை பொருட்படுத்தாமல் அவர்களை மன்னித்து விட்டு சொல்லிவிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு அந்த வசனத்தை அபூபக்கர் சொல்லும் பொழுது சொன்னார்களாம், யா அல்லாஹ், என்னை மன்னிக்கக்கூடியவர் உன்னை தவிர வேறு யார் இருக்கிறார்? யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை அன் தக்ஃபிர் லனா, எங்களுக்கு உன்னுடைய மன்னிப்பை தவிர வேறு என்ன இருக்கிறது யா ரப்பனா என்ற வார்த்தையை அபூபக்கர் சொன்ன பிறகுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சொன்னார்களாம், யா ரசூலல்லாஹ், நான் அந்த அவரை யார் மிஸ்தஹ் அவர்களை மன்னித்து அவர்களுக்கு இதற்கு பிறகு மாதம் மாதம் என்ன கொடுப்பேன் அதை கொடுத்து கொண்டே வருவேன் என்று அவர்கள் சொன்னார்களாம். இதுதான் விட்டு கொடுத்து போகக்கூடியது.
என்னதான் பாவம் செய்திருந்தாலும் சரி, நமக்கு என்னதான் பிழை செய்திருந்தாலும் சரி, நாம் மற்றவர்களிடத்திலே விட்டு கொடுக்கின்ற தன்மை, அந்த மன்னிக்கும் மனப்பான்மை என்பது நமக்கு என்ன செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் சஹாபா பெருமக்களை பழக்கி கொடுத்தார்கள். அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில நான் ஒருத்தர் உட்கார்ந்துட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வேகமாக வேகமாக வந்து கொண்டு இருந்தாங்க. தன்னுடைய ஆடையை தூக்கி பிடித்து கொண்டு என்ன செஞ்சாங்க, வந்துகிட்டு இருந்தாங்க. எங்க கீழே விழுந்துருவாங்கன்னு வந்துட்டு இருந்தாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய தோழர் ஏதோ ஒரு ஷிகாயத்தை, ஏதோ முறையீட்டை கொண்டு வந்துகிட்டு இருக்காரு, தான் வேகமா வரார் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வந்த உடனே, யா ரசூலல்லாஹ், என்னை மன்னிக்க மாட்டேங்கிறார், என்னை மன்னிக்கவில்லை, என்னை மன்னிக்கவில்லை அப்படின்னு சொன்னாங்க. என்ன அபூபக்கரே, உங்களை மன்னிக்கவில்லையா? யக்ஃபிருல்லாஹு லக்க, அல்லாஹ் உங்களை மன்னிப்பான். யார் மன்னிக்கலன்னா அல்லாஹ் உங்களை மன்னிப்பான், அல்லாஹ் உங்களை மன்னிப்பான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 தடவை யாரை பார்த்து சொன்னாங்க? அபூபக்கர் சொன்னாங்க. அடுத்து கேட்டாங்க, என்ன நடந்தது அபூபக்கரே? சொன்னாங்களாம், யா ரசூலல்லாஹ், நானும் உமரும் உமருல் ஹத்தா பேசிக்கொண்டு இருந்தோம். அப்பொழுது திடீரென்று கோபமான வார்த்தையை நான் ஒன்று சொல்லிவிட்டேன். அப்பொழுது உடனே உமர் தான் கோபித்துக் கொண்டு அவர்கள் எந்திரித்து அவர்களுடைய வீட்டை நோக்கி சென்று விட்டார்கள். நானும் அவர் பின்னாடியே சென்றேன். என்னை மன்னித்து விடுங்கள், தவறாக பேசிவிட்டேன் என்று சொல்லிக்கொண்டே இருந்தேன். அவர் வீட்டுக்கு சென்று அவருடைய கதவை தாழ்த்து மூடிவிட்டார். நான் உடனே என்ன செய்வதென்று புரியாமல் தவறு செய்த நான் உங்களிடத்தில் வந்து விட்டேன். கொஞ்ச நேரத்தில் யாரு உமரது இல்லாதனாலும் தேடிக்கிட்டு வராங்க. அவங்க வீட்டுக்கு போய் பார்க்குறாங்க, இல்லை வீட்டில் எங்கே இருக்காங்க, மஸ்ஜித்ல இருப்பாங்க. பள்ளிவாசலுக்கு தேடி என்ன செய்கிறாங்க, வராங்க. வந்த உடனே நபிசுல்லாசம் சபையில் யார் உட்காந்துருக்கா, அபூபக்கர் உட்காந்துருக்கிறாங்க. நபிசுல்லாசம் பார்க்குறாங்க, ஆஹா எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க போல. அப்பொழுது நபிசுல்லாஸ்லம் உமர் வந்த உடனே சொன்னார்கள், ஃபல் அன்தும் தாரிகு லி சாஹிபி, என்னுடைய தோழரை எனக்காக நீங்கள் விட்டு கொடுக்க மாட்டீர்களா? நபிசுல்லாஸ்லம் சொல்றாங்க, என்னுடைய தோழரை எனக்காக நீங்கள் விட்டு கொடுக்க மாட்டீர்களா? உமரே, என்னுடைய தோழருக்கு என்ன செய்ய விட்டு கொடுத்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு நபிசுல்லாஸ்லம் சொன்ன ஒரு வார்த்தை, நான் இந்த தீனை சொல்லுகின்ற நேரத்தில் உலகத்தில் இருந்த அத்தனை நபர்களும் என்னை பொய்ப்படுத்தினார்கள், யாரும் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. அபூபக்ர் சதக்க, அந்த அபூபக்கர் அவர்கள் மட்டும்தான் என்னை ஏற்றுக்கொண்டு என்னை உண்மைப்படுத்தினார்கள். எனவே எனக்காக வேண்டி என்னுடைய தோழரை நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், விட்டுக் கொடுங்கள். யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்காக வேண்டி அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன செய்திருக்காங்க, பரிந்துரை செய்திருக்கிறார்கள் மக்ஃபிரத்திற்காக. மன்னித்து வாழுங்கள், யாருக்கும் தண்டனை கொடுத்துத்தான் அவர்களை திருத்தணும் என்பது கிடையாது. நமக்கு மன்னிக்கும் மனப்பான்பு வேண்டும், விட்டு கொடுத்து வாழ்கின்ற அந்த நிலை என்பது வேண்டும். சஹாபா பெருமக்கள் கண் முன்னால் தன் தந்தையை கொலை செய்த நபரையும் மன்னித்தார்கள்.
கண் முன்னாலேயே தன்னுடைய தந்தையை கொலை செய்தவர்களையும் மன்னித்தார்கள் சஹாபிகள். இப்படிப்பட்ட சஹாபிகள் ஹுதைஃபத்துல் யமான் எப்படிப்பட்ட சஹாபி தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு வஹி இருந்த அளவுக்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரகசியங்களை பேணக்கூடிய அளவிற்கு அவர்கள் இருந்தார்கள். காரணம் என்ன தெரியுமா? உஹது போர்க்களம். இஸ்லாமிய வரலாறுல உஹது போர்க்களம் மிக மிக்கமாக பேசப்படக்கூடிய ஒரு நிகழ்வு. முதல்ல வெற்றி, அதற்கு பிறகு இஸ்லாமியர்களுடைய ஒரு சின்ன ஒரு சருகுதல் காரணமாக முஸ்லிம்களே முஸ்லிம்களை அடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்பட்டது. எதிரிகள்லாம் உள்ள பூந்துட்டாங்க, யார் யார் அடிக்கிறாங்க என்பதே தெரியல. அந்த நேரத்தில் உதைஃபத்துல் யமான் அவர்களுடைய தந்தை சுஹைல் இப்னு ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவங்க போர்க்களத்துல ஒரு எதிரியை துரத்திக்கிட்டு போறாங்க. அவர்களை ரெண்டு நபர்கள் துரத்திக்கிட்டு போறாங்க முஸ்லிம்கள். ஏன் அவங்க முஸ்லீம் என்று இவங்களுக்கு தெரியல. ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா கண்கூடா பார்க்கறாங்க, தன்னுடைய தந்தையை ரெண்டு முஸ்லிம்கள் துரத்திக்கிட்டு போறது, விரட்டிக்கிட்டு போறத, வாள் எடுத்துக்கிட்டு போறது. அவங்க அபி அபி ஹதீஸ் ஷரீஃப்ல வருது இது, அது என்னுடைய தந்தை என்னுடைய தந்தைன்னு சொல்லி இவங்க இங்கிருந்து சத்தம் கொடுக்கறாங்க. அவங்களுடைய காதுகளுக்கு விழல. போனாங்க, அவங்கள வெட்டிட்டாங்க. அப்படியே தன் கண் முன்னாலேயே தன் தந்தை இறந்து கிடக்கிறாங்க. அந்த இடத்திற்கு போயிட்டு தன்னுடைய தந்தையை தூக்குறாங்க. அந்த முஸ்லிம்கள் ரெண்டு நபர்களும் சேர்ந்து, எனக்கு தெரியாது இவங்க முஸ்லீம் என்று. அந்த படை அப்படி அந்த வரலாறு நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். உடனே அவங்க சொன்னாங்க, யக்ஃபிரல்லாஹு லக, உங்க ரெண்டு நபர்களுக்கும் அல்லாஹ் மன்னிப்பை வழங்குவானாக. எப்படி இந்த வார்த்தை வரும்? கண் முன்னாடி தந்தையை கொலை செய்திருக்கிறார்கள், தெரியாம தானே செய்தீங்க, அல்லாஹ் உங்களை மன்னிப்பானாக. இந்த விஷயம் அப்படியே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல போச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இரு நபர்களையும் அழைச்சாங்க. அவர்கள் மன்னித்து விட்டார்கள். இருந்தாலும் நீங்கள் அவர்களை கொலை செய்ததற்கான ஈட்டுத்தொகை, உயிரீட்டுத் தொகை நீங்கள் என்ன செய்யணும், கொடுக்கணும். அந்த தியத் என்பது நீங்கள் கொடுக்கணும்னு சொன்ன உடனே அந்த இரண்டு நபர்களும் அவர்கள் ஒரு செல்வத்தை கொண்டு வந்து கொடுத்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அவங்க இடத்துல கொடுத்தாங்க. உங்களுடைய தந்தைக்கு கொலை செய்ததுனால இதை நீங்க வச்சுக்கிங்கன்னு சொன்ன உடனே அதை அப்படியே கையில வாங்கி திருப்பி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கொடுத்தாங்க. யார சொல்லல்லா, இந்த செல்வம் எனக்கு வேண்டாம், ஏழை எளியவர்களுக்கு நீங்கள் பங்கிட்டு கொடுத்துடுங்க. எப்படி மன்னித்து வாழ்ந்திருக்கிறாங்க சஹாபாக்கள். தன் கண் முன்னால் தந்தை இறந்தாங்க. இப்படிப்பட்ட நிகழ்வுகள்லாம் இருக்கிறது. நாமும் எந்த நபர் என்ன செய்தாலும் சரி மன்னித்து வாழ வேண்டும். காரணம், அல்லாஹ் நம்மை மன்னிப்பான். இந்த எண்ணம் வேண்டும். இன்று நாம் மன்னித்தால் நிச்சயமாக நாம் செய்கின்ற பாவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மகஃபிரத்தை, தௌபாவை நமக்கு நசீபாக்கி நம்மளுடைய மரணத்தை கொடுப்பான். எல்லாம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் மன்னிக்கின்ற மாண்பை நமக்கு தந்தருள்வானாக. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, ஒரு ஏலான் அல்லது ஒரு குறிப்பு என்று சொல்லலாம். நம்ம பள்ளிவாசலுக்குள்ளே வரும்பொழுது பாங்கு சொன்ன பிறகு நம்ம திக்ரு செய்யணும், அல்லது குர்ஆன் எடுத்து ஓதணும்.
அல்லது 2 ரக்காத் நஃபில் தொழுவலாம். இதை தவிர்த்து ஃபோனை பார்க்கறதோ, பள்ளிவாசலுக்குள்ளே உட்காந்து அல்லது பக்கத்தில் இருக்கிறவங்கள நலம் விசாரிக்கிறதோ, இது எல்லாம் நல்ல பண்புகள் அல்ல. இது ஒரு ஏலானா இப்போ சொல்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இது சம்பந்தமாக ஒரு பயானே இன்ஷா அல்லாஹ் ஜும்மாவில் இன்ஷா அல்லாஹ் பேச இருக்கிறோம். எல்லாம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் பள்ளிவாசலுடைய மாண்புகளை, அந்த ஒழுக்கங்களை பின்பற்றி நடப்பதற்கான தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.